பத்து எண்ணு. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ஸ்கைப்பு, மெசஞ்சர் என்னென்னமோ இருக்குது. லைவாக வீடியோ கால்லாம் பண்ணிக்கலாம் நம்ம ஊருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு நான் காலேஜ் வந்து ஜாயின் பண்ண புதுசில் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த சீனியர்லாம் சொன்னாங்க வந்து அவங்கெல்லாம் வந்து லேண்ட்லைன் மொபைலில் தான் தம்பி நாங்கள் ஊருக்கு கால் பண்ணுவோம், எப்போவும்லாம் கால் பண்ண மாட்டோம், மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் கால் பண்ணுவோம், ரொம்ப செலவாகும் அப்படின்னாங்க. நான் வந்துட்டு சரி லேண்ட்லைன் அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லேண்ட்லைனை பார்த்தேன். அங்கே வந்துட்டு பத்து எண்ணு நூறு எண்ணு போட்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்டர்நேஷ்னல் கால்லாம் பண்ணும்போது வந்து டெலிஃபோன் கார்டு வச்சுக்கோங்க, அதில் ரீசார்ஜ் பண்ணி கால் பண்ணுங்க அப்படின்னு இருந்தது. ஒரு முறை வந்து பத்து நிமிஷம் கால் பண்ணதுக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த ஊர் காசுக்கு பத்தாயிரம் என்கிட்ட செலவானது அந்த மாதிரி இருந்தது. அந்த டெலிஃபோன் பூத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஜப்பானில் வந்து Telephone booth வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதிகமாக மக்கள் கூடுற வந்து ரயில்வே ஸ்டேஷனு, ஏர்போர்ட்டு, மாலு, எமர்ஜென்சியாக எங்கெங்கே கான்டாக்ட் பண்ணலாமோ அந்த எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்போ நம்ம தங்கியிருக்க ஹோட்டல் பக்கத்துலேயே ஒரு Telephone booth இருக்குது. ஓ, தலைவர் சிவாஜி படத்தில் வந்து அந்த ஒரு ரூபாய் வச்சு இப்படி இப்படி பண்ணி ஃபோன் கால் பண்ணுவார், அந்த ஞாபகம் தான். அதுக்காக நம்ம சிவாஜிலாம் கிடையாது அப்படின்னு இதான் அது எதுவும் எழுதலை. அப்புறம் வந்து மேலே பார்த்தோன்னா என்டிடின்னு எழுதியிருக்காங்களா, இது வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான மொ மொபைல் கம்பெனி ஜப்பானில். ஹிக்கு அப்படின்னா அந்த இங்கிலீஷை கீழே எழுதியிருக்கானுங்களே, அது என்ன சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி இழுத்துட்டு வச்சுக்குவோம். பார்த்துட்டிங்கன்னா நான் லேண்ட்லைன் கால் வந்துட்டு எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஒரு கால் காயினை போட்டு எடுத்து நம்பரை போட்டு டயல் பண்ணால் ரிங் போகுது, நம்ம ஊரில் இருக்க மாதிரியே தான். ஆனால் இதில் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் கால் பண்ணும்போது அந்த டெலிஃபோன் கார்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லாட்டி காயின் போட்டோம் அப்படின்னா வந்து காயின் போட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா திடீர்னு கட் ஆயிரும் உங்களோட காசு முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அதனால கார்டை ரீசார்ஜ் பண்ணி இன்டர்நேஷ்னல் கால் பண்ணும்போது வந்து இந்த டெலிஃபோன் கார்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இங்கே வந்துட்டு போலீஸ்க்குலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நூறு கிடையாது, இங்கே நூற்றி பத்து நூற்றி பத்து கால் பண்ணாலாம் ஃப்ரீயாக போகும். அப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் இல்லை எமர்ஜென்சி ஏதாவது இருக்குது அப்படின்னா வந்து நூற்றி பத்தொம்போது கால் பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. இங்கே கூட அந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் இருக்கும். இந்த நூற்றி பத்துனா போலீஸு, நூற்றி பத்தொம்போதுனா ஆம்புலன்ஸு, வேறு ஏதாவது இங்கே நிலநடுக்கம் புயல் இதெல்லாம் வருது இல்லை, அதில் ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படின்னா வந்து நூற்றி எழுபத்தொன்னு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம போட்ட பத்து எண்ணும் யார் கால் பண்ணுறது, ஏன்னா என் நம்பர் மட்டும் தான் என்கிட்ட இருக்குது, வேறு யாருக்காவது கால் பண்ணி பேசலாம். எந்த நம்பரும் இப்போ மனப்பாடம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா வந்து டெக்னாலஜி தான். எனக்கு மனப்பாடமாக இருக்க நம்பர் வந்து எங்கள் அம்மா நம்பர் தான். அதெல்லாம் போட்டாலும் இப்போ போகாது. இருந்தாலும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சும்மா பார்த்து கட் பண்ணோன்னா நம்மளோட காசு ரிட்டர்ன் வந்துடுது. ஜப்பானில் வந்து எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலும் இன்னும் வந்து அவங்க லேண்ட்லைன் கனெக்ஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதிக அளவாக வந்து என்னது போஸ்ட் பாக்ஸ் கனெக்ஷன் இன்னும் இருக்குது. போஸ்ட் பாக்ஸில் மெயில் அனுப்புறது, ரிட்டர்ன் வர்றது எல்லாமே வந்து இன்னும் லெட்டர்லேயும் இருக்குது. சைக்கிளும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு அவங்க வச்சிருக்காங்க.
ஜாப்பனீஸ் டெக்னாலஜியில் எவ்வளோ வளர்ந்தாலும் உடம்புக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பாரம்பரியத்தையும் அப்படியே வச்சுருக்காங்க. ஜப்பான்ல வந்து இப்போ இருக்க நிலவரப்படி வந்து இந்த வந்து லேண்ட்லைன் மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறது யார் அப்படின்னா வந்து இந்த ஸ்கூல் கிட்ஸ் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அம்மா நான் வந்துட்டு என்னை வந்து கூப்பிட்டு போங்க, இல்லை அப்பா நான் வந்துட்டு வந்து என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதிக அளவாக வந்து சின்ன குழந்தைங்க தான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும். அப்புறம் இதுலேயே வந்து அதிகமாக க்ரைம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன க்ரைம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி லேண்ட்லைனை யூஸ் பண்ணி வந்து தாத்தா பாட்டிக்கெலாம் ஃபோன் பண்ணி அந்த வயசானவங்க இருக்காங்களா அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி வந்து நான் வந்து உங்களோட பேரன் பேசுகிறேன், நான் வந்து இப்போ காசு இல்லாமல் நிற்கிறேன், எனக்கு வந்து அக்கௌண்ட்டில் இவ்வளோ போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா க்ரைம் பண்ணுறாங்க. க்ரைமுக்கு வந்து அதிகமாக வந்து இந்த லேண்ட்லைன் மொபைலை யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் வயசானவங்களை வந்து டார்கெட் பண்ணி பணம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நம்பரில் கூட வணக்கம் நான் தான் மேனேஜர் பேசுகிறேன், உங்கள் ஏடிஎம் நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தமிழை கூட நல்லா அழகாக அந்த வடக்க இருக்கவங்களாம் பேசி நம்மள்ட்ட காசு பறிக்கிற மாதிரி நிறையா அந்த வீடியோஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கவங்க வந்து வயசானவங்களை டார்கெட் பண்ணி காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா க்ரைம் நடந்துக்கிட்டு இருக்கு இன்ன அளவுலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டெக்னாலஜி எல்லாமே நம்ம யூசேஜுக்கு இருக்கணும், நம்ம அது யூசேஜுக்கு மாறிடக்கூடாது அப்படின்னு டெக்னாலஜி யூசேஜுக்கு மாறிட்டு இருக்க ஒரு மனுஷன் இந்த கமெண்ட்டை சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.